Hi guys, welcome back. நான் GTM. இந்த வீடியோவில் நம்ம முருகன் கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். அதில் ஒரு கேம் மாதிரி இருந்தது. என்ன அது புதுசாக இருக்கே அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் பார்த்தேன். ஸோ அவங்க யாரோ சொல்லியிருந்தாங்க, இது ரோப்ளெக்ஸ்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அதில் இந்த கேம் டெவலப் பண்ணியிருக்காங்க. கேமில் ஜஸ்ட் ஒரு கோயில் மாதிரி ஒரு செட்டப், ரோப்ளெக்ஸ்னு ஒரு இது இருக்குது. அதுக்குள்ளே இந்த Palani Temple னு துரைசிங்கம்ன்ற டெவலப்பர் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காரு. 2017 க்ரியேட் பண்ணியிருக்காரு போல். ஸோ இன்றைக்கி நம்ம முருகன் கோயில் தான் போக போகிறோம். வாங்க போகலாம்.
பட்டையை போட்டுட்டா நல்லவன் நம்பிடுவாங்களா? அதான் மூஞ்சில பொறுக்கின்னு எழுதிருக்க.
ஓகே, இது ரோப்ளெக்ஸில் Palani Temple னு சர்ச் பண்ண வரோம். ஸோ இது எங்கள் ஊரில் தான் இருக்குது, திண்டுக்கல்லில். இது க்ரியேட் பண்ணவர் வந்து துரைசிங்கம் 20. டிஸ்கிரிப்ஷன்: நமஸ்காரம், welcome to the holy Palani hill, Duraisingam developer. So இது 2017 க்ரியேட் பண்ணியிருக்காரு, பட் அப்டேட் பண்ணியிருக்காரு போல் 7/8/2025. ஓகே கைஸ், வாங்க இந்த இது பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்ட்டு. Palani Temple. ஓகே, நம்ம வந்துட்டோம். இருங்க கைஸ், மைக்கு மாட்டிக்கிறேன். I hope you can hear me. Okay, இதுதான் என்ட்ரன்ஸ் போல். என்ன போட்டிருக்கு? பிரம்ம தீர்த்தம். ஓ, சவுண்ட்லாம் வருது. பிரம்ம தீர்த்தம் bathing this before going to சந்நிதி. ஓகே, கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குளிக்க சொல்கிறாங்க. இங்கே இருக்குது கைஸ் குளம். ஜம்ப் பண்ணலாமா? ஓகே, லோட்டஸாக இருக்குது. ஓ, உள்ளே குளிச்சாச்சு.
எனக்கு எல்லாமே சுத்தமா ஆன மாதிரி இருக்குதுப்பா.
சூப்பராக இருக்குது கைஸ். வேறு யாரோ நண்பர் வந்திருக்காரு. God like. Okay, நிறைய பேர் இருக்காங்க போல். இங்கே பெல்லெல்லாம் அடிக்கிறாங்க. கீழே வரைக்கும் போகலாம், என்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம். எவ்வளோ தூரம் போகுது, எவ்வளோ ஆள் இருக்குன்ட்டு. போகாது. வந்தாச்சு. நின்றாடி. ஓ, இங்கே என்னமோ சிலை இருக்குது கைஸ். பிக் பண்ண முடியுமா? பிக் பண்ண முடியலையே. ஓ, இங்கே ஒரு சாமி சிலை இருக்குது. ஓகே, உள்ளே தான் ஆழம். மேலே போகலாம். ஓகே, வந்தாச்சு. மேலே ஏற முடியுமா?
ஏய் டேய் டேய், ஏறலாம் கைஸ். செமையாக இருக்குது இந்த ஸ்கைலாம், சூப்பராக இருக்குது. அந்த சைடு போய் பார்க்கலாம். இருட்டாகுது, சன்னு போகுது கைஸ். இவ்வளோ தான் போக முடியும்னு நினைக்கிறேன். இருட்டிடுச்சு அதுக்குள்ளே. அந்த சைடு 3 வருது பாருங்கள். சாம வியூவில் வாங்க கைஸ், அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். யாரும் வந்திருக்காங்களே 2 பேர். டோரேமான், இவங்க பேர் சான்ஸ்டியா, விஷுபா 9. 3 பேர் யாரும் நம்மளை மாதிரி வந்திருக்காங்க. ஓகே, இங்கே காட்டுறவங்களாம் வந்திருக்காங்க போல். இது என்னது? தூப்பம். ஹாய் சொல்கிறாங்க. அதில் பேசலாம் போல். ஹாய். ஃப்ளவர்ஸ். ஓ, கற்பூரம், குங்கும அபிஷேகம். ஓகே, வாங்க கைஸ் அப்படியே பார்க்கலாம். இந்த கடவுள் பற்றி எதுவும் தெரியாது, சில கடவுள் பேர் தான் தெரியும். இது பார்த்தா ஓ, ரீசெண்டாக இந்த ராமர் கோயில் ஓப்பன் பண்ணாங்களே அந்த கடவுள் தான் நினைக்கிறேன்.
வாராயோ
இங்கே என்னமோ பாட்டு பாடுதே.
கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எங்கள் கதையே.
Palani Murugar ராஜா அலங்காரம் ஷோகேஸ். ஓகே ஓகே
டீ கடைக்காரனே, டீ கடைக்காரனே.
நடக்காது தன் பிடிவாத
Oh my God! God, what a scene! Oh my God, what a scene! Oh.
நம்மையும் பேச விடாது.
ஓகே, மயில் வச்சுருக்காங்க. மயில். Click here to wear. நான் வியர் பண்ண முடியல. இங்கே என்ன போட்டிருக்கேன்?
சிதைந்தது இதன் தரும் வாழ்வே.
Contribution and credits. இவர் தான் எங்கள் துரைசிங்கம். இந்த இதை கேமை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இது என்ன? Tirumala Sri Venkateswara Swamy museum. Like what you are playing, step on this teleport to play other games by Duraisingam. Okay, இல்லை நின்னா டெலிபோர்ட் ஆகுமா? ஓ, ஃபஸ்ட்டு அங்கே போகலாம். Palani Temple பார்த்தாச்சு. இது என்ன கோயில்? நம்ம ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது கைஸ், ரியல் ஃபோட்டோஸ். என்ன கோயில்? ஓகே, விநாயகர் கோயில். ஸோ எலிலாம் வச்சுருக்காங்க. ஓ, மேலே ஏற முடியுமா? Please wear traditional clothes. Try பண்ண முடியல. என்னது? ஓகே, செருப்பு டோக்கன் கடையா?
செருப்புலாம் கழட்ட முடியல. கேரக்டர் இப்படி தான் இருக்குது. ஓகே, இது சின்ன பிள்ளையார். ஓகே, இது சின்ன பிள்ளையார். மேலே போகலாம். இன்னும் பேனர் வச்சுருக்காங்க. Star boys bazaar new silks collection. Oh oh oh
என்ன பாக்குற? மனசுக்குள்ள சிரிச்ச.
அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி தேவஸ்தானம். ஓகே, வந்தாச்சு கைஸ். மேலே திரும்பி பார்க்கலாம் எவ்வளோ பெருசாக இருக்குது. தேவி சந்நிதி, சிவா சந்நிதி, காலபைரவர், பிள்ளையார் சந்நிதி, மகாமண்டபம், ஸ்விங் மண்டம், போகர் சமாதி. ஓ, வாழை மரம்லாம் வச்சுருக்காங்க. வாழைத்தாரெலாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு மயில் இருக்குது, உண்டியல் கூட இருக்குது, கோலம்லாம் போட்டிருக்காங்க. பரவாயில்லையே, செம்மையாக இருக்குது. குதிரை மேலெல்லாம் டிசைன் ரியல் கோயில் மாதிரியே பண்ணி வச்சுருக்காங்க. இது வரைக்கும் போக முடியுமா? ஓகே, ஒரு சிலை வேறு மாதிரி தெரியுது. பார்த்துக்கோங்க கைஸ், கும்பிட்டுக்கோங்க. ஓகே, அங்கே போயாச்சு. நெக்ஸ்ட்டு பில்லர்லாம் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. வாழைத்தாரெலாம் கரெக்டாக இருக்குது. சேம் ஊர் இருக்கிற கோயில் மாதிரியே எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி பண்ணாருன்னு தெரில. இது என்ன கோயில்? காசி காலபைரவர். காலபைரவர். ஓகே, டாக் சிலை இருக்குது. இதுவும் நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. முருகர் ஃபோட்டோ கும்பிட்டுக்கோங்க.
கும்பிட்டாச்சா? ஓகே, ஹிமாலயாஸில் இருக்கிற ஃபோட்டோஸ். எனக்கு அதெல்லாம் சின்ன வயசில் கேட்டிருக்கேன், பட் அவ்வளோ ஞாபகம் இல்லை. ஏத்திஸ்ட்னு சொல்லலாம். சின்ன வயசில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். அக்னஸ்டிக் சொல்லலாம் நம்மள. அதே ஃபோட்டோ தான். நாரதர், சிவன், எவனோ விசில் ஊதுறான். இது என்ன? ஓகே, தேருக்கா இது? ஓகே, வழிபாடு மண்டபம். This is mandapam where the Lord will be served on swing. Okay, இந்த ஊஞ்சல்லாம்.
ஓம் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமி நமः.
ஒரு இடத்துல ஒரு பாட்டு ஓடுது கைஸ், சூப்பராக இருக்குல்ல.
பஞ்சாமிர்தஸ்நபனானந்தரே ஹஸ்தயோः அர்க்யம் சமர்ப்பயாமி, பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி, முகே ஆகமனியம் சமர்ப்பயாமி.
இது என்ன சாமி? சமயபுரம் மாரியம்மன். இங்கே வாங்க கைஸ்.
ஸ்ரீ பார்வதீಶ முகாபங்கஜ பத்மாம்புஜோ ஈசாதிதேவ கணபூஜிதவ்யம் சர்வபூதானாம் தாமிஹோபாக்வயே ஸ்ரீயம் வல்லி தேவப்ரஹ்மதத்தாசீ காஷ்யவேனாభిమంత్రితా వృత్తికే దేహి మే పుష్టిం త్వయి సర్వం ప్రతిష్ఠితం తయా హతేన పాపేన గచ్ఛామి పరమాంగతిం.
ஓகே, இது என்ன? ராம தேவாலயம். ஓகே, நல்லா பண்ணியிருக்காங்க கைஸ்.
ఊర్ధ్వపుండ్రార్థం కుంకుమాదిలేపనాన్ని సమర్పయామి.
ஓகே,
ఆయనే తే పరాజినే దుర్వారోహంత పుష్పిణీః వర్ణాశ్చ పుండరీకాణి దేవస్య గృహాయ మే పాదాచరణారవిందయోః పుష్పాన్యాని సమర్పయామి.
இந்த பழைய படத்தில் ஒரு சாமி படம் வரும், அந்த மாதிரி இருக்கு. நாகம்மா கோயிலா?
పుష్పమాలికాం సమర్పయామి. ఓం మృదుపంకజమంజుపాదదేవరిషినాథ నారద మునీంద్ర సుగీకీర్తి వల్లినాథ నిత్యాన్నదాన నిరతాని కిలారోగాన్ హరీనాన్ తస్మాం దాన పరిపాప భక్తి గురుణానముఖ్యం.
கும்பிட்டாச்சு. காமிக் புக்கெலாம் இருக்குது. கை செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. என்ன மண்டபம்? மண்டபம் மடம் வித் 1000 பில்லர். யா,
శ్రీవల్లీ దేవసేనా సమేత శ్రీ సుబ్రహ్మణ్యేశ్వర స్వామినే నమః.
ஓகே,
పుష్పమాలికాం సమర్పయామి.
செம்ம செம்ம செம்ம.
అధ పుష్పైశ్చ పూజయామి. ఓం కేశవాయ నమః.
அங்கே என்னமோ வச்சுருக்காங்க, பீகாக் மாதிரி இருக்குது.
ఓం నారాయణాయ నమః.
அவங்க கிட்ட போகலாம்.
ఓం మాధవాయ నమః. ఓం గోవిందాయ నమః. ఓం విష్ణవే నమః. ఓం మధుసూదనాయ నమః. ఓం త్రివిక్రమాయ నమః. ఓం వామనాయ నమః. ఓం శ్రీధరాయ నమః. ఓం ఋషికేశాయ నమః. ఓం పద్మనాభాయ నమః. ఓం దామోదరాయ నమః. ఓం సంకర్షణాయ నమః. ఓం వాసుదేవాయ నమః.
யாரோ நண்பர் வந்திருக்காரு.
ఓం ప్రద్యుమ్నాయ నమః. ఓం అనిరుద్ధాయ నమః.
ஓகே, வாங்க ஓடிடலாம்.
ఓం పురుషోత్తమాయ నమః.
சூப்பராக பண்ணியிருக்காங்க கைஸ் டிசைன்.
ఓం మధోక్ష ప్రియనందనః గంగాసుధ శరద్ధూత ఔతా పావకాత్మజః జృంభ ప్రజృంభ ఉజృంభ కమలాసన సంస్థుతః ఏకవర్ణో ద్వివర్ణస్య త్రివర్ణస్య సుమనోహరः చతుర్వర్ణ పంచవర్ణ ప్రజాపతే హరిర్పతిః అగ్నిగర్భ గర్భో విశ్వరేతా సురాసురవ్య హరిర్వర్ణా
கூப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பிரசாதம் ஸ்டால் மலையாளமெல்லாம் இருக்குது. பிரசாத விற்பனை நிலையம். சண்முகசாமி, சண்முகசாமி ஐயா வணக்கம். ஹோட்டல்
Subramanya பகப்ரீதாபன்னோ பிராமண ஸ்ரீ வல்லி தேவசேனா
தண்டயுத மண்டபம். பெல்லில் ஸோ பெல்லு கிளிக் பண்ணால் ஓகே.
భర్గో దేవస్య ధీమహి ధియో యో నః ప్రచోదయాత్. ఓం అపానాయ స్వాహ, ఓం వ్యానాయ స్వాహ, ఓం బ్రహ్మణే స్వాహ.
சுவாமிமலை சிவன் போகர் சமாதி. போகர் BOGAR.
మధ్యే మధ్యే ఉదకపానీయం సమర్పయామి, హస్తో ప్రక్షాళయామి, పాదో ప్రక్షాళయామి, ముఖే ఆచమనీయం సమర్పయామి.
வாங்க, இங்கே ஒரு லிங்கம் இருக்குது,
వేదోక్త ఆనంద కర్పూర మంగళ నీరాంజనం దర్శయామి.
கும்பிட்டுக்கோங்க.
కళ్యాణాచార్య
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அல்ல.
మంగళాచార్య పురోహమైః సర్వైః పూర్వైరాచార్యై సకృతాయాస్తు మంగళం.
உள்ள கமல் சார் இருப்பார்.
దివ్య మంగళాశాసనాన్ని
டேய் தம்பி,
இது செம்மையாக இருக்குது கைஸ் இந்த லொக்கேஷன்.
సమర్పయామి, నమస్కరోమి.
உள்ள கமல் சார் இருப்பாரா?
அதையும் தாண்டி புனிதமான புனிதமான
తదంగత్వేన వేదోక్త దివ్య సువర్ణ మంగళాశాసనాన్ని సమర్పయామి. మంత్రపుష్పం ఓం రాజాదిరాజాయ ప్రసంగసాహినే నమో వయం why శ్రవాయ కుర్మహే.
கம்மிங் சூன். Siddhabogar சமாதி. ஓகே, இது சமாதி போல.
సమే కామాం కామకామాయ ముక్తం కామేశ్వర Why శ్రవణో దదాతు కుబేరాయ why శ్రవణాయ మహారాజాయ నమః.
சித்தபோகர் சமாதி. இது ரியல் பிளேஸா இல்லை போட்டாவா தெரில.
ఓం తద్బ్రహ్మ ఓం తద్వాయుః ఓం తదాత్మ ఓం తత్సత్యం ఓం తత్సర్వం ఓం తత్పురో నమః.
ஒரு சின்ன முருகர் ஃபோட்டோ, ஒரு லிங்கம் இருக்குது. கும்பிட்டுக்கோங்க.
అంతఃసర్వభూతేషు గుహాయాం విశ్వమూర్తిషు ఓం యజ్ఞస్త్వం షట్కారస్వమింద్రస్వగం రుద్రస్వం విష్ణుత్వం బ్రహ్మత్వం ప్రజాపతిః త్వం దదామ ఆపోద్యోతిర్షమృతం బ్రహ్మ భూర్భువస్సురం ఈశానః సర్వవిద్యానాం ఈశ్వరః సర్వభూతానాం బ్రహ్మాధిపతి బ్రహ్మణోధిపతి బ్రహ్మ శివో మే అస్తు సదాశివం.
கம்மிங் சூன். கீழே என்னமோ இருக்குது. இதுதான் சமாதி போல, போகரோட சமாதி.
శ్రీ వల్లీ దేవసేనా సమేత శ్రీ సుబ్రహ్మణ్యేశ్వర స్వామినే నమః.
இங்கிலீஷ் எழுதியிருக்காங்க.
దివ్య సువర్ణమంత్ర పుష్పాక్ష నమస్కారాన్యాని సమర్పయామి.
ரியல் லைஃப் பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, வாங்க மேலே போகலாம். கம்மிங் சூன். அங்கே போன இப்போ மனிதன் கொள்ள காதல் அல்ல. சூப்பராக இருக்குது கொகை. யார் பற்றி விநாயகர் 9 கோளும் பிள்ளையார் பற்றி வர வேண்டும். மில்க் அபிஷேகம்.
మంత్రదా బుద్ధిగేతే హిమే పుష్టిం
கும்பிடும் என்
பெல் இருக்கு.
త్వయి సర్వం ప్రతిష్ఠితం యయా హతేన పాపేన గచ్ఛామి పరమాంగతిం.
தண்டபாணி தண்டபாணி தண்டபாணி.
ஏன்டா காதுகிட்ட வந்து போடா.
நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ఊర్ధ్వపుండ్రారవిందయోః పుష్పాన్యాని సమర్పయామి, పుష్పమాలికాం సమర్పయామి.
அம்மையப்பனிடமிருந்து ஒரு பழத்தை பெற எனக்கு அருகதை இல்லையா?
ఓం మృదుపంకజమంజుపాదదేవర్షినాథ
எனக்கு அந்த பழம் தரக்கூடாதா?
காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
ఓం మధుసూదనాయ నమః. ఓం త్రివిక్రమాయ నమః.
பொன்மோச மண்டபம்.
ఓం వామనాయ నమః.
This is mandapam divine features will be held.
Om శ్రీధరాయ నమః. ఓం ఋషికేశాయ నమః. ఓం పద్మనాభాయ నమః. ఓం దామోదరాయ నమః. ఓం సంకర్షణాయ నమః.
Key to teleport.
Om వాసుదేవాయ నమః. ఓం ప్రద్యుమ్నాయ నమః.
வா, இங்கே தானே ரொம்ப சத்தம் கம்மியாக இருக்குது.
ఓం அனிருத்தாய நம. ஓம் புருஷோத்தமாய நம.
சூப்பராக இருக்குது கைஸ்.
ஓம் மதோக்ஷஜாய நம.
ஆடிட்டோரியம் மாதிரி இருக்குது.
ஓம் நாரசிம்ஹாய நம. ஓம் அச்சுதாய நம. ஓம் ஜனார்தனாய நம. ஓம் உபேந்திராய நம.
இவர் பேர் சங்கராச்சாரியாரா?
ஓம் ஹரயே நம. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம.
பேர் தெரில கைஸ்.
ஓம் ஸ்ரீகிருஷ்ண பரபிரம்மணே நம.
முருகர், முருகா.
ஓம் ஸ்கந்தகுஹோ சண்முகஸ்ய பாலனேத்ரஸ்ய பிரபுः కృతివాసుకాసన శిఖవాహ త్రిజద్భుజః విషన్నేత్రా శక్తిధరः విజితాసన ప్రపంచనः తారకాసుర సంహారే రక్షో బల విమర్దన
ஆ காசுலாம் போடுது. செந்தமிழ்
செந்தமிழ் கவிஞன் நான், தமிழ் தாயின்.
ஏய் பிரபலம் இருக்கு.
పులిందకన్యా భర్తా చ మహాసారస్వత వ్రతः ఆశ్రితాగ్రధాతా చ చోటనः
புது வெப்சைட்.
குடும்பத்தோட கண்களு அதுதானே பெண்களு, ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு, தை பிறந்தா பொங்கலு, சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கலு, கதிர் தரும் கதிரவன கரும்ப நினைக்கு பொங்கலு, மாட்டு மாட்டு பொங்கலு.
గుహప్రీత బ్రహ్మణ్యో బ్రాహ్మణ ప్రియః.
ஓகே, புக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு லிங்கம் இருக்குது.
శ్రీవల్లీ దేవసేనా సమేత శ్రీ సుబ్రహ్మణ్యేశ్వర స్వామినే నమః.
சிவன் ஃபோட்டோ இருக்குது.
యథాశక్తి అష్టోత్తరనామ పూజానంతరే ధూపమాగ్రాపయామి.
சூப்பராக இருக்குது கைஸ் கேமு. உட்காரலாமா? இல்லை யாரோ வந்திருக்காங்களே.
వనస్పతిర్భవైర్దివేర్నానాగంధై సుసమ్మితః ఆగ్రే సర్వదేవానాం ధూపోయం
இருக்குது.
உன் சுந்தரேசன்டா, உன் சுந்துடா.
నమః.
Java Sundaresan,
ప్రీత్యర్థం ధూపమాగ్రాపయామి. ప్రత్యర్థ ధూపం పరికల్పయామి. ధూపదీపానంతరం శుద్ధ ఆచమనీయం సమర్పయామి. నమస్కరోమణ్యేశ్వర స్వామినే నమః.
Balaramachandar.
ఓం ఇతి నివేదనం సమర్పయామి.
Okay
ఓం ప్రాణాయ స్వాహ.
இருக்காங்க.
ఓం అపానాత్మకాత్రాయ కామితార్థప్రదాయనే శ్రీమద్ వెంకటనాథాయ శ్రీనివాసాయ మంగళం.
சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க கைஸ்.
మంగళాశాసనపదం పరాచార్య పురోహమైః సర్వైః పూర్వైరాచార్యై సకృతాయాస్తు మంగళం.
பாருங்கள் பிளானட்ஸ்லாம் சுற்றுது.
దివ్యసువర్ణ మంగళాశాసనాన్ని సమర్పయామి. నమస్కరోమి.
இங்கே பாருங்கள் கைஸ், பிளானட்ஸ்லாம் சுற்றுது. சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க.
తదంగత్వేన వేదోక్త దివ్యసువర్ణ మంగళాశాసనాన్ని సమర్పయామి.
இது என்னமோ சொல்லுவாங்களே, 9 ரவுண்ட் சொல்லி சொல்லுவாங்களே,
మంత్రపుష్పం. ఓం రాజాదిరాజాయ ప్రసంహసాహినే నమో వయం why శ్రవణాయ కుర్మహే.
நவகிரகம். நவகிரகமா?
కామాం కామకామాయ మక్షం కామేశ్వర why శ్రవణోత్తాతో కుబేరాయ why.
Planet எல்லாத்தையும் சுற்றி வந்தாச்சு. நவகிரகம், சித்தர்கள் ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது கைஸ் பெயிண்டிங்ஸ்லாம். இதெல்லாம் எப்படி அப்லோட் பண்ணாரு தெரில. நாமளும் இந்த மாதிரி க்ரியேட் பண்ண முடியுமா? மேப்லாம் இருக்குது, வேர்ல்டு மேப்பு. இதோ இந்த படம் தான் கைஸ். இந்த படம் தான் ஞானப்பழம். இதை வாங்குறதுக்காக தான் இப்படி டெலிபோர்ட்டாலாம். யார் இது? இங்கே இருக்குது கைஸ் கரெக்டான story. The devas gods saints used Parvati greatly persons meditating in the praying God blessing Lord Muruga.
Narada arrived there. Shambhu Mahadev. Lord Shiva welcomed him gracefully after worshipping the god and goddess. Narada mango fruit. Mango fruit தானா? மேங்கோ ஃப்ரூட் தான் ஞாபகமா? The sweetest fruit on earth. நாரதர், சிவன் பார்வதி இந்த மாம்பழத்தை எடுத்து வந்துட்டு சண்டையை மூட்டி விட்டு யார் உலகத்தை ஃபஸ்ட்டு சுற்றி வராங்களோ அவங்களுக்கு தான். ஒன்றே ஒன்று கொடுத்துட்டு சண்டையை மூட்டி விட்டார். ஸோ மயிலை எடுத்துகிட்டு உலகத்தை சுற்ற போவார். இவர் என்னென்னா அப்பா அம்மாவை சுற்றிட்டு வந்துட்டு அந்த பழத்தை வாங்கிப்பாங்க, நீங்கள் தான் என் உலகம்ன்ட்டு. Lord Muruga could not accept this reason, hence he became hard-hearted and his lips became reddish. கோவப்பட்டு அவர் திரும்பி மயிலை எடுத்துட்டு கிளம்பிட்டார் ஊருக்கு, பழனிக்கு. ஓகே, யார் மாயை? Lord Muruga showed his grace just kind only in Thiru Avinyakudi. Spirit Thiruneer விபூதி. பார்த்துக்கோங்க. ஸ்ரீ போகர் சமாதி. ஓகே கைஸ், எல்லாம் பார்த்தாச்சு. புதுசு புதுசாக எல்லோரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே வாங்க வெளியே கொஞ்சம் போயிட்டு.
அந்த பக்கமா போய் ஒரு 4 ஃபீரை நச்சுன்னு பார்த்து ஜாலியா சைட் அடிச்சு கிரில் பார்க்கலாம் வா.
பழனி எங்கள் ஊரில் தான் கைஸ் இருக்குது பழனி. அங்கே நான் ஒரு பில்டிங் அந்த இடத்துல தொங்குது. ஓகே, கோயில் பார்த்தாச்சு, அந்த குளத்துக்கு போய் குளிச்சாச்சு. இங்கே ஏதோ ஒரு வீடு இருக்குது.
இடராயிரம் சூழினும் எல்லாமும் திருவிளையாடலென்றெண்ணி நீ என்ன செய்தாலும் எந்தன் துணை நீயே, என் அன்னையே உமையே.
வா, எக்ஸாக்டாக இதே மாதிரி ஒரு ஃபோட்டோ எங்கள் வீட்டில் இருந்தது. எக்ஸாக்டாக. யார்?
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
ரகுநாதா. ரகுநாதா சூப்பராக இருக்கு வியூ. ரீசெண்டாக ஒரு ஹில்ஸ்க்கு போயிருந்தேன், இதே மாதிரி தான் இருந்தது அந்த வியூ.
சூப்பராக இருக்குது கைஸ். இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிய போகுது. விடிஞ்சிருச்சு கைஸ். 2 நாளாக இங்கே இருக்கோம். இங்கே கொடி கொடி பறக்குது கைஸ், கொடி பறக்குது. சூப்பர். முருகா காம்பவுண்ட் மேலே ஏற முடியுமா? ஓடி பிடிச்சி விளாட்லாம் எங்களாம். அது நெருப்பு பார்த்துக்கோங்க கைஸ். ஃபுல் டெம்பிள் வியூ செம்மையாக க்ரியேட் பண்ணியிருக்காரு. நிஜ டெம்பிள் மாதிரியே ஃபீல் ஆச்சு. இது செம்மையாக இருக்குது கைஸ். ரியலாக இங்கே எப்படி போகிறது மேலே கும்பாபிஷேகம் எப்படி பண்ணுவாங்க? இங்கே என்னமோ ஒரு கோயில் இருக்குது. ஓகே, இந்த கோயிலை பார்த்துடலாம். Click here to open. Okay, இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. This is a secret Ganesha Alayam of the old deity so installed in entrance. Oh okay, வந்துருங்க. ஒலிவியா ஓடு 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 ஓடு. போக முடியுமா அந்த பக்கம்? எப்படி போகிறது? ஓ சூப்பர். கைதால பொறுமையா.
சூப்பர் கைஸ், ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டா. Sound. Okay guys, okay முருகா, போயிட்டு வரேன். சும்மா அப்படியே கீழே போகலாம். யாரோ வராங்க. கட்டப்பா ஸ்ருயா. ஓகே கைஸ், பார்த்தாச்சு எல்லாம். ஓகே கைஸ், ஃபுல் கோயிலும் சுற்றி பார்த்தாச்சு. ஆடியோ நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா இருந்தது கைஸ். சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. ரோப்ளாக்ஸில் இன்னும் நிறைய கேம்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கேமிங் கண்டென்ட்ஸ் எதுனா இருந்தால் பார்க்கலாம். அப்புறம் சூப்பராக டிசைன் பண்ணியிருந்தாங்க கைஸ். கோயில் நல்லா இருந்தது. லிட்ரலி ஒரு கோயிலுக்கு போன ஃபீல் தான் கொடுத்தது. நிறைய பாட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு மாதிரி, ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு பாட்டு. ரியலாக தமிழ்நாட்டுக்கு போய் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye guys.